வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் அச்சிரப்பாக்கம் அருகில் உள்ள பெரும்பேர் கண்டிகை என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள சிவசுப்பிரமணிய சுவாமிகளை பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். இந்த ஸ்தலம் சென்னையிலிருந்து சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அதாவது சென்னை டு திருச்சி செல்லக்கூடிய நெடு தேசிய நெடுஞ்சாலையில் மிக அருகில் அமைந்துள்ளது. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பதற்கேற்பாற் போல இந்த அழகிய முருகன் கோயில் மலை மீது அமைந்துள்ளது. இந்த கோயில் சுமார் ஐயாயிரம் வருடங்கள் பழமையானது என்று கூறுகிறார்கள். முருகன் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் தெற்கை நோக்கி காட்சி அளிக்கிறார். இதனுடைய சிறப்பு அம்சம் என்னவென்றால், இந்த கோயிலில் அகஸ்தியருக்கு முருகன் காட்சி அளித்திருப்பதாக ஐதீக சொல்லுகிறார்கள். பாம்பன் சுவாமிகள் மற்றும் அருணகிரிநாதர் பாடல் பெற்ற ஸ்தலமாகும். அனைவரும் இந்த ஸ்தலத்திற்கு வந்து முருகனின் அருள் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.